ஹாய் வியூவர்ஸ், தோழர் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தோழர் ஒருவருடைய வீட்டில் அருமையான கட்டுச்சேவல்கள் வளர்க்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தின் பாரம்பரியமான அந்த நாட்டுக்கோழி peruvidai வளர்ப்பு சீரும் சிறப்புமாக செய்து வருகிறார் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தோழர். தோழருடைய தோட்டம் உண்மையிலே என்ன சொல்கிறது, ஒரு அமைதியான ஒரு பகுதியில் அமைஞ்சிருக்குது. சிட்டியில் இப்படி ஒரு இடமா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம யோசிக்கிற அளவுக்கு ரொம்ப அமைதியான ஒரு இடம். எளிதில் யாராலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு பகுதியில் தான் தோழருடைய தோட்டம் இருக்குது. இந்த தோட்டத்தில் நாட்டுக்கோழி வளர்க்கப்பட்டு வருகிறது. கட்டுச்சேவல் இங்கே மெயினாக கட்டுச்சேவல் தான் வளர்க்காங்க. இவர் உங்களுடைய மெயின் வந்து விவசாயம், அதனுடன் அடிஷ்னலாக கோழி வளர்ப்பு இவருடைய என்ன சொல்கிறது ஒரு ஆர்வத்தின் மிகுதியால் தோழர் வந்து கட்டுச்சேவல் வளர்த்து வளர்த்துட்டு வர்றாப்புல. இந்த சேவல் வந்து விற்பனைக்கு தான். நம்ம இப்போ பார்க்க போகிற சேவல் அத்தனையுமே விற்பனைக்கானது தான். விலை மட்டும் நம்ம வந்து ஒவ்வொரு சேவலுக்கும் ஒவ்வொரு விலை இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், காகம், மயில் அப்படின்னு பல்வேறு இது, அதுலேயும் ஆந்தை, ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது. ஸோ அதில் அவங்கக்கிட்ட உண்மையிலே நல்ல ஒரு வெரைட்டியாக ஒரு பிசுறு இல்லாமல் இருக்குது. கோழி நம்ம பார்க்கும்போது ஒரு பிசுறு இல்லை. சில இடங்களில் நம்ம பார்த்தோம்னா பாதி முடி பிஞ்சு, வால் பிஞ்சு அப்படி ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் தோழருடைய கோழி வந்து அப்படியே சைனிங்காக இருக்குது. பார்த்தாலே பிடிக்கிற அளவுக்கு அருமையாக இருக்குது. உண்மையிலே இது எல்லாமே அவங்க வந்து ட்ரைனப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்போது பொதுவாக என்ன அப்படின்னா, இப்போ வந்து பறவை கட்டுச்சேவலை தான் பெரும்பாலும் விரும்புகிறாங்க. இப்போது வந்து தரையில் அடிக்கிற சேவல் வேண்டாம், மேலே போய் அடித்து செத்தா பரவாயில்ல, ஆனால் பறக்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ இதுவும் கிட்டத்தட்ட ரெண்டு இல்லை மூணு மீட்ரு பறக்கிற சேவல் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நாலாயிரம் ரூபாயிலேருந்து கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ரூபா வரை உள்ள சேவல் வச்சுருந்து வச்சுருக்கிறாப்புல தோழர். அது இல்லாமல் அவங்களே ப்ரீட் பண்ணி சேல் பண்ணுறாங்க. நம்ம சொன்ன மாதிரி தான் இது வந்து இந்த சிறுவிடை முட்டைக்காக அப்படின்னு வளர்க்க ஆசைப்படுறவங்க தயவுசெய்து தோழர் வீட்டுக்கு போக வேண்டாம். ஏன்னா தோழர் வந்து ஒன்லி கட்டுச்சேவலுக்காக வளர்த்துட்டு வர்றாரு. அதே போல் சத்தான ஆகாரம் கோழி கொடுக்கணும் அப்படின்னு அசோலா அவர் வீட்டிலே வளர்க்குறாப்புல. தன்னுடைய கோழிகளுக்கு தேவையான அசோலாவை வளர்த்துட்ருக்காப்புல. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தோழர்கிட்ட கேட்டிங்கன்னா அருமையாக உங்களுக்கு விளக்கம் சொல்லுவார். இந்த பெட்டு எப்படி போடுறது, அசோலா நிறைய பேர் வீட்டில் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, ஆனால் யாருக்குமே வராது. நிறைய பேருக்கு அசோலா அந்த க்ரோத் இருக்காது. ஸோ தோழர் வந்து அருமையாக ரெண்டு பெட்டு போட்டு அருமையாக புரதச்சத்து அதிகமுள்ள இந்த அசோலா வந்து கோழிக்கு தீவனமாக கொடுக்கப்படுகிறது. ஸோ அதனால் நீங்கள் பார்த்தாலே தெரியும், கோழி வந்து வக்கட்டை மாதிரிலாம் இல்லை, அருமையாக அப்படியே சைனிங்காக இருக்குது. விட்டால் ரெண்டு கோழி அடிக்கும், அந்த அளவுக்கு வெறித்தனமாக இருக்குது தோழருடைய கோழி. நல்லா இருக்குது. நீங்கள் முடிஞ்சால் தோழரை காண்டாக்ட் பண்ணி பாருங்கள். நாம் தமிழர் கட்சியை சார்ந்த தோழர். உண்மையிலே நல்ல, நாங்கள்லாம் புதுசாக தான் போனோம். கோழி வளர்ப்பை பற்றி அந்த அளவுக்கு தெரியாது. இருந்தாலும் தோழர் வந்து எங்களுக்கு பொறுமையாக என்னென்ன மாதிரி பண்ணணும், என்னென்ன முறைகள் இருக்குது, இதை எப்படி ட்ரெயினப் பண்ணணும் போன்ற பல்வேறு தகவல்களை தோழர் நம்மளோட பகிர்ந்துக்கிட்டார். அதே போல் இப்போ தான் நிறைய கோழியை சேல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் தோழர் சொன்னார். ஏன்னா ஒரு சேவலுக்கும் இன்னொரு சேவலுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருந்தது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு ஒவ்வொரு ப்ரீடு அந்த இதில் இருக்குது. விலைக்கு ஏற்ற சேவல் அங்கே கட்டி வச்சிருக்கிறாரு தோழர். ஸோ பண்ணையை வந்து ஒரு ஸ்மெல்லு கிடையாது, பண்ணையில் ஒரு ஸ்மெல் கிடையாது. அந்த அளவுக்கு அதை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாப்புல. ஸோ கோழி வளர்ப்பு அப்படின்னாலே தோழர்கிட்ட இருந்து நம்ம நிறையா கற்றுக்க வேண்டியது இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு கழிவு கூட கிடையாது, கோழி பண்ணையில் கழிவே கிடையாது. அந்த அளவுக்கு அருமையாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கிறாங்க. கோழி வந்து பொதுவாக என்னென்ன மாதிரி நோய்கள் வரும், எதுக்காக நோய் வருது அப்படிங்கிற பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டார். அதே போல் நம்ம வந்து அசோலா போன்ற சத்தான ஆகாரங்களை கொடுக்கும்போது அந்த சளி தொல்லை இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் க இந்த சண்டை சேவலை பொறுத்தவரையில் சீதோசன நிலை வந்து ரொம்ப முக்கியம். ஓவர் குளிர் பனி அப்படி இருந்துன்னா கோழி கண்டிப்பாக அடி வாங்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. அதனால் வெயில் ஓரளவுக்கு தாங்கிடுது, ஆனால் குளிர் மட்டும் தாங்க மாட்டேங்குது சண்டை சேவலை பொறுத்தவரையில் தோழர் பகிர்ந்து கொண்டார். இது போன்ற பல்வேறு தகவல்களை தோழர் நம்மோடு பகிர்ந்து கொண்டார்.
அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்காக தோழர் வாங்க.
இங்கே வாங்க தோழரே. பாருங்க, இப்போ இந்த சேவலை என்னங்க, இது வந்து ஏன் எட்டாயிரம் ரூபாய்க்கு கம்மியாக கொடுக்க மாட்டேன். இதே சேவல், இது சேவல் தான்.
ம்.
இது இது பாருங்க, அது மாதிரி இது ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கொடுத்துருவோம். இது சேவல் தான். இது ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. அது ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. அது பக்கத்தில் இருக்கிறது எட்டாயிரம் ரூபா. ஒரு இது சேவல் தான். மூணு ரூபா கொடுத்தா கொடுத்துருவோம். இந்த சேவல், இந்த சேவல் கேட்குறாங்க, இது மூணு ரூபா தான். நீங்கள் நான் சொல்கிறதே கருத்து நீங்கள் உங்களுக்கு உள்வாங்க வாங்க. நீங்கள் சின்ன குஞ்சா தேடாதீங்க, ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு குஞ்சா வாங்குங்க.
ம்.
அப்போ தான் அது உங்களுக்கு பயன். அந்த சீதோசனை தாங்கி வளரும்.
ஆ. இல்ல அப்ப அது அவங்க
நீ சின்ன
வளரும், முட்டை முட்டை
வரும்போது
ஆ
போட ஆரம்பிச்சிடும்.
அவங்க அவங்க வரும்போது அவங்க கேர் கார்ல வருவாங்க.
முட்டை போட ஆரம்பிச்சிடும்.
ஆ
ம் ம்.
அப்ப அவங்கள வந்து எடுத்துட்டு போய், ஏன்னா இன்னைக்கு வந்து வேற வண்டி வருது.
ஆ அதுதான். அதுக்காக நீங்கள் சிரமப்பட்டீங்கன்னா இது அதை கூட சுத்துறக்க ஆரம்பிச்சுக்கு.
ஆ.
அடுத்த கோழி பக்கத்தில் இருக்குது, அது கூட அப்படியே வேரோட மரத்தை பிடுங்கிட்டு போது ஒரு பக்கம் நடுறான்னு வச்சுக்கோங்க, அது தலைவருக்கு லேட் ஆகுமில்ல.
ஆமாமாமா. சரி.
அதே அதே அந்த கருத்து வைக்கிற கோழி குஞ்சை கம்மி விலை கிடைக்கும்.
புரிஞ்சது, புரிஞ்சது சார். ம். சரி, சரி.
ஒரு கோழி மீறி போனால் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு அருமையான கோழி வாங்கிக்கலாம், நாட்டுக்கோழி ஆயிரம் ரூபாய்க்கு.
சரி, சரி, சரி. ம்.
சேவல் அப்படி தான் ஒரு ஆயிரம் ரூபாய் நம்ம சேவல் மாதிரிலாம் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு நல்ல சேவலை வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு அந்த விட தரம் கம்மியாக இருந்தாலும் போதும், ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் ஒரு ஆயிரம் ரூபா எட்நூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். ஒரு அறநூறுவா ஐநூறுரூவாய்க்கு கோழி கிடைக்கும். ரெண்டு கோழி வாங்கிக்க, ஒரு சேவலுக்கு ஒரு கோழி வேணும், ரெண்டு கோழி வாங்கிக்கலாம். ரெண்டு கோழி ஒரு சேவல். உங்களுக்கு மீறி போனால் ஒரு ஆயிரம், ஒரு மொத்தமாக மூணாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரெண்டு கோழி ஒரு சேவல் வாங்கிக்கலாம். அதை வாங்கிட்டு போய் அப்புறம் கடைசி நீங்க அது அது
வாங்கிட்டு அது சின்னது வந்து பெருசாகிடுற வரல அதுக்குள்ளே இறந்து போச்சுன்னா.
இல்ல அது தெரிஞ்சிருக்கிறது நல்லது தானே.
நம்ம அது உங்களுக்குமே
ஆமாம்,
கேட்டு தெரிஞ்சுட்டு
ஆ
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுக்கப்புறம் தான் நம்மளும் பார்த்துக்கணும்ல.
கண்டிப்பாக.
இப்போ இந்த குஞ்செல்லாம் பொறிச்சு பதினஞ்சு நாள் ஆச்சுங்க. இப்போ இந்த எங்கள் சூழ்நிலைக்கு அது வளராதுங்கிறதுக்காக ஒன்றும் பனிக்குள்ளேயே விடாமல் வெளிக்குள்ளேயே விட்டு மேவு போட்டுருக்குறோம்.
அப்படியே திடீர்னு அதோட தான் முட்டை, அதோட தான் மிருகம்.
ஆமாம், இது பாருங்க, இது முப்பத்தையாயிரம் ரூபா சேவல். இது இந்த சேவல் முப்பத்தையாயிரம் ரூபா, இந்த கோழி பத்தாயிரம் ரூபா, இந்த கோழி பத்தாயிரம் ரூபாய்ங்க.
எப்படி இருக்கு பாருங்க எல்லாமே.
ஆ இதில் முட்டை எடுப்போம், இதை குஞ்சு எடுப்போம். நீ இப்போ இந்த கோழி பத்தாயிரம் சொன்னால் உங்களுக்கு நம்ப முடியாது, இந்த சேவல் முப்பத்தையாயிரம் சொன்னாலும் நம்ப முடியாது. அழிக்கிறதுக்கு உண்டான வழி பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்போ இது எப்படி பெருகு
ம்.
கண்டிப்பா.
கரெக்ட்.
இந்த கருத்து?